நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து எப்படியாவது உண்மையை உரைக்க சொல்லணும், உண்மையை சொல்லி இவங்களை திருத்தணும். ஏன்னா இப்போ கதிரேசன் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயத்தை செய்ய போகிறாருங்க. எனக்கு பொண்ணு நிஷா மட்டும்தான், நிஷாவுக்கு அந்த சொத்தெல்லாம் எழுதி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு வக்கீல்கிட்ட சொல்லி எல்லா சொத்தையும் கரெக்டாக நிஷா பேருக்கு மாற்றி எட்டுன்னு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்கு என்ன தோணுச்சு எது தோணுச்சுன்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கு மேலே பிரச்சனை வம்பு இதெல்லாம் நமக்கு வேணாம், ஃபோன் பண்ணி எல்லாமே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க நம்ம மல்லி. உடனே விஜய் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, நீ எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாரு. ஏன்டா என் பொண்ணை ஒழிச்சதோட மட்டும் இல்லாமல் எனக்கே தைரியமாக ஃபோன் பண்ணுறியா, கூடிய சீக்கிரம் என் வெண்பாவை எங்கள் பேத்தி எங்கிட்ட கூட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே அதே சமயத்தில் நம்ம நிஷா வந்து சைலண்டாகவே எதுக்குப்பா அவங்ககிட்ட எல்லாம் பேசுங்க ஃபோனை கட்டி, அக்கா நான் சொல்கிறத கேளுங்க அக்கா, யாருக்கு யாரடி அக்கா அவங்க அக்கான்னு வந்தாங்க அக்கா மக்கா வெட்டி போட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது என்னடா இது என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் டென்ஷனாக போயின்னு இருக்காங்க. சரி இவங்க பேசலாம், இவங்களுக்கு தப்பு இல்லை, இவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதனால் இவங்களை பற்றி நம்ம எதுவும் சொல்ல விரும்பல. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து பேசுகிறாங்க தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு. யாரும் என்கிட்ட பேசாதீங்க, உங்கள் ஒப்பங்கிறதுனால நீ பேசினு இருக்க, இல்லைன்னா நீ பேசாமல் இருப்பியா, அதாவது ரேணுகா அக்கா உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்ல வராங்க. ஆனால் அதை கேட்காம ஒரு பக்கம் ஆமாம் ரேணுகா அவளை ஒழிச்சு கட்டியே இப்போ என் பொண்ணு நிஷாவும் ஒழிச்சு கட்டலான்னு வந்துட்டீங்களா, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, எதுக்கு இந்த மாதிரி கங்கணம் கட்டுன்னு திருறீங்க, அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி அழிக்கலாம், அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி சீரழிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பொழப்புக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. அதே சமயத்தில் நிஷா தாங்க முக்கியமான கேரக்டர். இதில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா அந்த சொத்தை எல்லாமே ஒரேடியாக சுருட்டணும். ஏன்னா நம்ம தலைவன் கதிரேசனுக்கு ரேணுகா மேலே அதிக பாசம் இருந்தால் ரேணுகாவுக்கு சொத்தெல்லாம் கொடுத்துடலாம், இது நிஷாவுக்கு வந்து கொஞ்சமாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நிஷா வந்து ரேணுகாவை கொலை பண்ண முயற்சி பண்ணி தான் இப்போ உயிரோட இருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வந்தால் நிஷா சும்மா இருப்பாங்களோ, ஐயோயோ ரேணுகாவுக்கு எல்லா விஷயம் தெரியும், ரேணுகாவுக்கு சுயநினைவு வந்தால் இந்நேரம் வந்துட்டு இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமாகவும் இருக்கா. ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க நான் நிஷா. அதே சமயத்தில் உடனே பார்க்கணுமே நம்ம மல்லி சும்மா இருப்பாங்களா, நேராக வீட்டுக்கே வந்துடுறாங்க. காலிங் பெல்ல கிரக்கிங் அடிக்கிறாங்க. உடனே ஃபோனை எடுத்து என்னம்மா உனக்கு பிரச்சனை, என்னதான் பிரச்சனை, ஏன் எங்கள் உயிரை வாங்குற, உன்னெல்லாம் பெத்தாங்களா வேறு எதனா பண்ணாங்க செஞ்சாங்களா, எதுக்கு எங்களை தொல்லை பண்ணுற, ரேணுகா அக்கா உயிரோடு தான் இருக்காங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, ரேணுகா அக்கா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, வாங்க உங்கள் பொண்ணு இன்னும் சாவலை, நீங்கள் செத்துட்டாங்க செத்துட்டாங்க, நீங்கள் உங்களவே ஏமாத்தின்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது, ஆமாங்க ரேணுகா அக்கா உயிரோடு தான் இருக்காங்க, ரேணுகா அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தான் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தவறாக புரிஞ்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் சொன்னதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பேச்சே இல்லை, இதுக்கப்புறம் எல்லாமே ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது, ஓகே பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுமூகமாக கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ஒரு பக்கம் வாய்ப்பு ஆகுமா, என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஒரு பக்கம் திக் திக் நிமிடங்கள் மாதிரி தான் போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் வேறு எதனா பிரச்சனை வருமா வராதா, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் இப்போதைக்கு நம்ம தலைவன் மல்லி சீரியல் போயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து நீ என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உண்மை உண்மை, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. அது போல தாங்க, இதே போல தான் மௌனத்தோடு இருக்காங்க நம்ம நிஷா. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. எங்கே பிரச்சனையில் நம்ம மாட்டினோம், நம்மளை இன்வால்வ் பண்ணி விட்ருவாங்களோ, இதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதெல்லாம் நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. பாப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் டே தம்பி அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் நிறைய விஷயங்களெல்லாம் மாற்றின்னு இருக்காங்க. குழப்பங்கள் ஒரு பக்கம் போனாலும் பால் வருது பாடுறா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஏ அசோக் நிறைய திமிர்கள் ஒரு பக்கம், அதிகபட்சமான நிறைய விஷயங்களெல்லாம் மாறி இருக்குங்க. இது எல்லாமே எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி, போனதெல்லாம் போயிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு வந்து கொலை வெறியில் இருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் எவ்வளவோ சொன்னார், இவங்க ஏற்றுக்கல. இதுக்கு மேலே இப்படியே விடக்கூடாது அந்த பிரச்சனையை, இதை சுமூகமாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ரேணுகாவை பார்க்க வந்து ரேணுகாவை பார்க்குறாங்க. ரேணுகாவுக்கு சுயநினைவு திரும்பிச்சுக்க. ரேணுகா வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க, இந்த நிஷா தான் என்ன கொலை பண்ண பார்த்தா சொத்துக்காக ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம், வந்த விஷயம், போன விஷயம், சொந்த விஷயம், சோக விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டது ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம், ஐயோ இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இது எல்லாமே உண்மைதான், உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இன்வால்வ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. இப்படியே ஸ்மூத்தாக போயின்னு இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அது போல் போகுமா, நடக்குமா நடக்காதா, எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் மல்லி தொடர் போயின்னு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நாட்டுக்கோழி, சண்டைக்கோழி, நாட்டு மாட்டு நெய், தயிர், மோர் எல்லாமே சேல்ஸ் பண்ண போகிறோங்க. ஏன்னா சேல்ஸ் தான் நம்ம வேலையை. இனிமேல் நம்ம எல்லாரும் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் இனிமேல் சேல்ஸ் பண்ண போகிறோம். இன்ஸ்டாகிராம் பேஜில் போட போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் தான். அதனால் நீங்கள் பார்த்து அதுக்கு சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களை வந்து அடையும். Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.